வணக்கம். நியூஸ் ஃபோர் செய்திகள். சென்னை தெற்கு மாவட்டம், சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி நூற்றி எண்பத்தி ஆறு ஆ வட்ட திமுக செயல் வீரர்கள் கூட்டம். சென்னை தெற்கு மாவட்டம், சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி நூற்றி எண்பத்தி ஆறு ஆ வட்ட திமுக செயல் வீரர்கள் கூட்டம் மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மடிப்பாக்கம், ராம் நகர் வடக்கு பகுதியில் உள்ள எஸ்பி கிராண்ட் பேலஸில் வட்டச் செயலாளர் ஆர்.குமாரசுவாமி தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாமன்ற உறுப்பினர் ஜே கே மணிகண்டன் வரவேற்புரையாற்றினார். பதினாலாவது மண்டல குழு தலைவர் மற்றும் சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி செயலாளர் பெருங்குடி எஸ் வி ரவிச்சந்திரன் முன்னிலை வகித்தார். சோழிங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் சோழிங்கநல்லூர் மத்திய பகுதி கழக செயலாளர் லயன் ச அரவிந்த் ரமேஷ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு செயல் வீரர்கள் கூட்டத்தில் சிறப்புரை நிகழ்த்தினார். தலைமை கழக தொகுதி பொறுப்பாளர் மற்றும் மாவட்ட கழக பொருளாளர் வேளச்சேரி எஸ் பாஸ்கரன் கழக ஆட்சியின் சிறப்பு திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பகுதி கழக செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், வட்ட செயற்குழு உறுப்பினர்கள், பிற அணிகளின் மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், பாக முகவர்கள் மற்றும் கழக முன்னோடிகள், கழக உறுப்பினர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.
இன்றைக்கு தமிழகம் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஊராட்சிகள், பேரூராட்சிகள், நகராட்சிகள், மாநகராட்சியில் இருக்கின்ற செயல் வீரர்களை அழைத்து இது போன்ற கூட்டங்களின் மூலமாக தமிழகத்தில் திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் ஆட்சி நடைபெற்று மூன்று ஆண்டு காலமாக இன்றைக்கு எதிர்பார்ப்பை நிறைவேற்றி தருகின்ற ஒரு ஆட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியில் மக்களுடைய நீண்ட நாட்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருந்தாலும் மக்களுடைய எண்ணங்களை மூன்று ஆண்டில் என்னெல்லாம் இந்த பணிகளை செய்திருக்கின்றோம், இந்த ஆட்சியின் மூலமாக மக்கள் இன்னுமெல்லாம் எதையெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றிட வேண்டும். மக்களிடம் குறைக்க ஒரு பணியாகவும் அதே சமயத்தில் கழகத்தினுடைய செயல் வீரர்களை அழைத்து அவர்கள் மூலமாகவும் இந்த பகுதியில் நடைபெறுகின்ற செயல்பாடுகளையும் தேவைகளையும் கேட்டறிகின்ற ஒரு கூட்டமாக தான் இந்த செயல் வீரர்கள் கூட்டம் இருந்து கொண்டிருக்கின்றது. வட்டத்தினுடைய வட்டக்கழக செயலாளர் வழக்கறிஞர் குமாரசாமி அவருக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற மணிகண்டன், அதற்கு உறுதுணையாக இருக்கின்ற வட்டத்தில் இருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளும் பாகமுகவர்களாக இருக்கின்ற நீங்கள், எதிரே அமர்ந்திருக்கின்ற தாய்மார்கள், அது உங்களால் மட்டும்தான் அது சாத்தியமாகிறது என்று நான் பெருமையோடு உங்களுக்கு நான் தலை வணங்கி உங்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து கழக உறுப்பினர்களும் எம்எல்ஏ அவர்களும் மாமன்ற உறுப்பினர் அவர்களும் வட்டக்கழக செயலாளர்களும் மற்றும் மாவட்ட கழகத்தினுடைய அனைத்து துணை அமைப்பாளர்களும் பகுதி கழக துணை அமைப்பாளர்களும் வட்டக்கழகத்தினுடைய ஆற்றல் செயலாளர்களும் இங்கே பங்கு பெற்றதற்கும் அனைத்து அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.